உங்களை நீங்களே காயப்படுத்திக்கிறீங்க, அல்லது உங்களை நீங்களே அடிச்சுக்கிறீங்க, உங்களை நீங்களே கஷ்டப்படுத்திக்கிறீங்க, உங்களை நீங்களே துன்பப்படுத்திக்கிறீங்க ரத்தம் வர்ற அளவுக்கு, இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா இந்த வீடியோ உங்களுக்கானது தான். இந்த மாதிரி நம்மளை நாமளே துன்பப்படுத்திக்கிறதுக்கு, காயப்படுத்திக்கிறதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய உளவியல் சைக்காலஜி என்ன, இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சைக்காலஜி மீனிங் என்ன, உளவியல் அர்த்தம் என்ன, நம்மளை நாமளே ஏன் காயப்படுத்திக்கிறோம், கஷ்டப்படுத்திக்கிறோம், அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அர்த்தங்கள் என்னன்றதை அந்த வீடியோ சொல்லப்போது. அவைகளை எப்படியெல்லாம் தடுக்கலாம், என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்றத பற்றியும் இந்த வீடியோ உங்களுக்கு விளக்கி சொல்லப்போது. நான் ராஜ்குமார், உளவியல் சிகிச்சையாளர், சைக்காலஜிக்கல் techniques psytech tamil மூலமாக இந்த வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோக்கு சேனலுக்கு புது நபராக இருந்தாக்கா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களை நீங்களே காயப்படுத்திக்கிறதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். ஃபேர்கர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு உளவியலாளர் 16% மேற்பட்ட அடலசன்ஸ், அது இளைஞர்கள் வந்து இந்த மாதிரியான முயற்சிகளில் வந்து ஈடுபடுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய விதமான ஸ்டடீஸ், நிறைய விதமான ஆராய்ச்சிகள் இவைகளை பற்றி பலவிதமான ஆராய்ச்சிகளுக்கு உட்படுத்துகிறாங்க. அவைகளையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது இதை நம்ம செல்ஃப் ஹார்ம் அப்படின்னு சொல்லலாம், தன்னைத்தானே துன்பப்படுத்துதல் அல்லது தன்னைத்தானே காயப்படுத்தி கொள்ளுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை நம்ம எப்படிலாம் சொல்லலாம் கேட்டால் NSSI அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நான் சூசைடல் அண்டு செல்ஃப் இன்ஜூரி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இவங்க தற்கொலை செய்து கொள்ள மாட்டாங்க, நல்லா புரிஞ்சுங்க, இவங்க தற்கொலை செய்து கொள்ள மாட்டாங்க. ஆனால் தன்னைத்தானே காயப்படுத்திப்பாங்க, தன்னைத்தானே அடிச்சுப்பாங்க, தன்னைத்தானே துன்பப்படுத்திப்பாங்க, தலையை கொண்டு போய் செவுத்துல முட்டிக்கிறது, இந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் கூட பண்ணுவாங்க. சரி, இப்போ இவங்க எந்த மாதிரியான பொருட்கள்லாம் யூஸ் பண்ணுவாங்க? பிளேடை யூஸ் பண்ணி தன்னோட கையை அறுத்துக்கிறது, கத்தி யூஸ் பண்ணி தன்னைத்தானே காயப்படுத்திக்கிறது, ஊசி வச்சு தன்னைத்தானே குத்திக்கிறது, மெழுகுவத்தியில் அதோடைய அந்த மெழுகுவத்தி தன்னோட மேலே ஊற்றி தன்னைத்தானே காயப்படுத்திக்கிறது, லைட்ரு வச்சு நெருப்பை வச்சு தன்னைத்தானே இந்த சூடை வந்து உணர்றது, தீக்குச்சியால் தன்னைத்தானே காயப்படுத்திக்கிறது, சிகரெட்டால் தன்னைத்தானே குத்தி தன்னைத்தானே காயப்படுத்திக்கிறது, இந்த மாதிரியான சில செயல்களை அவங்க செய்வாங்க. இதை தான் நம்ம வந்து NSSI, நான் சூசைடல் அண்ட் செல்ஃப் இன்ஜுரின்னு சொல்லுவோம். அதாவது இவங்க தற்கொலை செஞ்சுக்க மாட்டாங்க, ஆனால் மனசுக்குள்ளே தன்னைத்தானே என்ன பண்ணுவாங்க கேட்டால் இந்த மாதிரி காயப்படுத்திப்பாங்க. இதுக்கு பின்னாடி சில காரணங்கள் இருக்குது. அந்த காரணங்கள் என்ன அப்படின்றத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொரு காரணமாக நம்ம பார்க்கறதுக்கு முயற்சி பண்ணலாம். இப்போ உளவியல் ஆராய்ச்சிகள் என்ன சொல்லுது அப்படின்னாக்கா, மெயினான காரணம் வந்து Depression அப்படின்னு சொல்லுது. Depression அப்படின்னாக்கா நம்ம மனசோர்வு அப்படின்னு சொல்லலாம். டிப்ரெஷனை பற்றி நிறைய வீடியோஸ் நம்மளுடைய psytech tamil இல் நம்ம பார்த்துருக்கோம். இந்த டிப்ரெஷனுடைய நிறைய அறிகுறிகளில் சில அறிகுறிகள் இருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா கில்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய குற்ற உணர்வு. அதாவது என்னன்னாக்கா, நான் தான் காரணம் இந்த தப்புக்கு, இவைகளுக்கு நான் தான் பொறுப்பு அப்படின்னு தன்னைத்தானே இவங்க காரணம் காட்டிப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான குற்ற உணர்ச்சி இருக்குன்னு வச்சுங்க, நான் தான் தப்பு, நான் தான் பொறுப்பு, நான் தான் சரியாக நடந்துக்கல, இந்த மாதிரியான ஒரு எண்ணம், இந்த மாதிரியான ஒரு உணர்வு அவங்களுக்குள்ள குற்ற உணர்வு இருக்குது, அல்லது ஷேம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அவமான உணர்வு, அல்லது லோ செல்ஃப் எஸ்டீம் அப்படின்னு சொல்லக்கூடிய தாழ்வு மனப்பான்மை, தன்னுடைய மதிப்பை தானே குறைச்சிக்கிற ஒரு மனப்பான்மை, இவைகள்லாம் டிப்ரெஷனில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரியான உணர்வுகள் அவங்களுக்குள்ளே இருக்குது அப்படின்னாக்கா அவங்க தனக்கு தானே தண்டனை அளிச்சுக்கிறேன் அப்படின்ற பேரில் தன்னைத்தானே காயப்படுத்திப்பாங்க. ரெண்டாவது காரணம் என்னென்னா ஆன்சைட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய மனப்பதற்றம். இந்த மனப்பதற்றம் அப்படின்னாக்கா இதில் நிறைய மனப்பதற்ற கோளாறுன்னு நம்ம சொல்லுவோம் அதை. ஸோ இதில் நிறைய வகையான மனப்பதற்ற கோளாறுகள் இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னாக்கா PTSD அப்படின்னு சொல்லக்கூடிய போஸ்ட் ட்ராமாட்டிக் ஸ்ட்ரெஸ் டிசார்டர். அதாவது அவங்களுடைய கடந்த காலத்தில் ஒரு ட்ராமா ஒன்று ஏற்பட்டிருக்கும், கடந்த காலத்தில் ஒரு அதிர்ச்சி சம்பவம் ஏற்பட்டிருக்கும். அது உடல் ரீதியான, மன ரீதியான, பாலியல் ரீதியான, உணர்வு ரீதியான ஒரு அதிர்ச்சி சம்பவம் குழந்தை பருவத்தில் ஏற்பட்டிருக்கலாம், கடந்த காலத்தில் ஏற்பட்டிருக்கலாம். அவைகள் மனசுக்குள்ளே திரும்ப திரும்ப அவங்கள ஞாபகப்படுத்தி அவங்கள ஒரு குற்ற உணர்ச்சிக்குள்ளே உள்ளாக்கி இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சு அப்படின்ற நினைப்பு திரும்ப திரும்ப ஏற்படுத்தி அது இந்த மாதிரியான தன்னையே காயப்படுத்திக்கிட்டால் அது நல்லாயிருக்கும்னு அவங்க உணர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓசிடின்னு சொல்லக்கூடிய எண்ண சுழற்சி கோளாறு, அப்சசிவ் கம்பல்சிவ் டிசார்டர்னு சொல்லக்கூடியது. இந்த மாதிரியான ஒரு ஆன்சைட்டி டிசார்டர், ஒரு பதற்ற கோளாறு இருந்தாலும் ஒரே மாதிரி என்னென்னா திரும்ப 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 தோன்றது, அல்லது மேற் சொல்ல அந்த பொருட்கள், கத்தி, அந்த பிளேடு, இந்த மாதிரியான பொருட்களை பார்க்கும்போது அதை எடுத்து தன்னைத்தானே துன்பப்படுத்திக்கணும், தன்னைத்தானே காயப்படுத்திக்கணுன்ற உணர்வு திரும்ப திரும்ப ஒரு பிஹேவியர் மாதிரி ஒரு தாட் லெவலில் அவங்களுக்கு தோணிகிட்டே இருக்கும். இப்படி தோணுது அப்படின்னாலும் அது அவங்கள காயப்படுத்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். இப்போ நம்ம மூணாவது விஷயம் பார்ப்போம், பார்டர்லைன் பர்சனாலிட்டி டிசார்டர்னு சொல்லக்கூடியது. பார்டர்லைன் பர்சனாலிட்டி டிசார்டர் அப்படின்னாக்கா விளிம்பு நிலை கோளாறு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இது வந்து ஒரு வகையான ஒரு குணக்கோளாறு அப்படின்னு நம்ம அதை சொல்லலாம். ஸோ இது வந்து ஒரு குணாதிசயம், அது கோளாறாக மாறி இருக்கும். இவங்களுக்கு எப்படி இருக்குனாக்கா இமோஷன்ஸ் வந்து ஒரு நிலையாக இருக்காது, அன்ஸ்டேபிள் இமோஷன்ஸ் இருக்கும். எப்போ இவங்க கோவப்படுவாங்க, எப்போ சந்தோஷமாக இருப்பாங்க, எப்போ ஜாலியாக இருப்பாங்க, எப்போ அமைதியாக இருப்பாங்க, எப்போ திடீர்னு ரொம்ப வேகப்படுவாங்க அப்படின்னு அவங்களுக்கே அந்த உணர்வுகள் வந்து ஒரு சமநிலை அற்று காணப்படும். இந்த மாதிரியான ஒரு சமநிலை அற்று காணப்படும் ஒரு மனநிலை இருக்கிறதுனால இவங்க திடீர்னு நல்லா இருந்தாலும் திடீர்னு ஒரு இமோஷன்ஸ் டவுன் ஆகும்போது டக்குன்னு இவங்க இந்த மாதிரியான சில முயற்சிகளை அடிக்கடி எடுப்பாங்க, தற்கொலை முயற்சி எடுப்பாங்க. மேக்ஸிமம் தன்னை தன்னை துன்பப்படுத்திக்கூடிய முயற்சிகளை தன்னை ஈடுபடுத்திக்கிட்டே இருப்பாங்க. இது வந்து சில சமயம் நிறைய சமயம் வந்து அட்டென்ஷனை ஈர்க்கிறதுக்காகவும் இருக்கும், அட்டென்ஷன் சீக்கிங்காகவும் இருக்கும். அதாவது அட்டென்ஷன் சீக்கிங் அப்படின்னாக்கா மற்றவங்களுடைய பார்வை தான் மேலே படணும், மற்றவங்களுடைய கவனத்தை தான் பக்கம் ஈர்க்கணும். ஸோ இந்த மாதிரி தனக்கு ஒரு துன்பம் ஏற்பட்டால் தான் தான் மேலே பரிதாபப்படுவாங்க, தான் மேலே அன்பு செலுத்துவாங்க அப்படின்றதுக்காக தன்னை தன்னை துன்பப்படுத்திப்பாங்க. இப்போ நம்ம நாலாவது நபர்களை பற்றி பார்க்க போகிறோம், இம்பல்சிவ் பர்சனாலிட்டி டிஸார்டர் அப்படின்னு சொல்லக்கூடியது. இவங்க என்ன பண்ணுவாங்க, தனக்கு வேண்டியது உடனே கிடைக்கணும், நினச்சது உடனே நடக்கணும், நான் ஆசைப்பட்ட மாதிரியே கிடைக்கணும், நான் ஆசைப்பட்டது கிடைக்கல அப்படின்னாக்கா நான் இந்த மாதிரி முயற்சியில் எடுப்பேன், தன்னை தன்னை துன்பப்படுத்திப்பேன், தன்னை தன்னை காயப்படுத்திப்பேன். ஸோ நான் வேண்டியது உடனே நடக்கணும், ஆசைப்பட்டது உடனே நடக்கணும், உடனே நடக்கணும், உடனே கிடைக்கணும், நினச்சபடியே இருக்கணும். ஒரு சின்ன சின்ன தோல்வியை கூட தாங்கிக்க முடியாது, சின்ன சின்ன ஒரு விஷயங்களை கூட ஆசைப்பட்ட நிலைகள் மாறுறதை கூட இவங்களால் ஏற்றுக்க முடியாது. எல்லாமே இவங்களுக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கணும், சரியாக நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையில், ஒரு மனநிலையில் இருப்பாங்க இந்த இம்பல்சிவிட்டி பர்சனாலிட்டி டிசார்டரில் இருக்கக்கூடியவங்க. ஸோ இவங்களும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா, தனக்கு வேண்டியது உடனே கிடைக்கல அப்படின்னாக்கா இனிமேல் இருந்து என்ன இப்போ நம்ம என்ன பண்ணணும், நம்மளை துன்பப்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை தன்னைத்தனே காயப்படுத்திப்பாங்க. ஸோ இது கூட ஒரு முக்கியமான ஒரு காரணமாக இருக்குது. இப்போ நம்ம அஞ்சாவது விஷயம் பற்றி பார்க்கலாம். அஞ்சாவது விஷயம் என்ன அப்படின்னாக்கா, ஒரு கிரானிக் மென்டல் இல்னஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது, அதாவது தீவிரமான மனநோய்கள் சில பேருக்கு இருக்கும். உதாரணத்துக்கு ஸ்கீசோஃபெர்னியா என்று சொல்லக்கூடிய மனச்சிதைவு நோய், அல்லது பிபிஏடி அப்படின்னு சொல்லக்கூடிய இருதுருவ கோளாறு நோய். ஸோ இந்த மாதிரியான சில தீவிரமான மனநோய்கள் சில பேருக்கு இருக்கும். ஸோ இந்த ஸ்கிசோஃபெர்னியா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மனநோய் உள்ளவங்களுக்கு ஹாலுசினேஷன்ஸ் என்று சொல்லக்கூடிய சில மனப்பிரமைகள் ஏற்படும். அது காதில் குரல்கள் கேட்கும், உருவங்கள் தெரியும், இயல்புக்கு முரணான சில நம்பிக்கைகள், டெலியூஷன்ஸ் ஏற்படும். ஸோ இந்த மாதிரியான சில அறிகுறிகள் அல்லது இந்த மாதிரியான நோய்கள் அவங்களுக்கு தீவிரமான மனநோய்கள் இருந்தாலும் அவங்க தன்னைத்தானே துன்பப்படுத்திக்கக்கூடிய ஒரு நிலையில் ஈடுபடுவாங்க. அல்லது சில பேருக்கு பார்த்தீங்கன்னாக்கா தீவிரமான ஃபிசிக்கல் இல்னஸ் இருக்கும், உடல் ரீதியான நோய்கள் இருக்கும். உதாரணத்துக்கு கேன்சர், எய்ட்ஸ் போன்ற குணப்படுத்த முடியாத சில நோய்கள் இருக்குனாக்கா, இப்போ இந்த மாதிரி ஒரு நோய் வந்துருச்சு எப்படியும் இறக்க தானே போகிறோம் அப்படின்ற மாதிரி இருக்கும். அதில் என்ன பண்ணுவாங்க, தன்னை தன்னை துன்பப்படுத்திக்கூடிய சில முயற்சிகளை இவங்க ஈடுபட்டுக்கிட்டே இருப்பாங்க. இவங்க பெரும்பாலும் இதெல்லாம் ஏன் பண்ணுறாங்க அப்படின்னாக்கா, அவங்க மனசுக்குள்ளே ஒரு வலி இருக்கும், ஒரு பெயின் இருக்கும். அந்த பெயினை வந்து எப்படி ரிலீஃப் பண்ணுறதுன்னு அவங்களுக்கு தெரியாது. அப்போ என்னென்னா, இந்த மாதிரி தன்னைத்தானே துன்பப்படுத்திக்கும் போது அவங்களுக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்கும், ஒரு மன அமைதி கிடைக்கிற மாதிரி இருக்கும், அவங்களுக்கு ஒரு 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 பிம்பத்தை ஏற்படுத்தும். ஸோ இது வந்து ஒரு ஆல்டர்னேட்டிவாக இவங்க பயன்படுத்துகிறாங்க. தன்னுடைய உணர்வுகளை வெளியேற்றுறதுக்கு, தன்னை ரிலாக்ஸாக வச்சுக்கிறதுக்கு. ஏன் அந்த மாதிரி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி நம்ம அவங்கள கேட்கும்போது, இன்டர்வியூ பண்ணும்போது, எனக்கு ஒரு ரிலாக்ஸ் கிடைக்குது, எனக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்குது, இதை வந்து ஒரு மாற்று வழியாக நான் பண்ணுறேன், இதை பண்ணும்போது எனக்கு ஒரு என்னோட டென்ஷன்லாம் குறைஞ்சிருது அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. ஸோ இவைகள்லாம் சரியான வழிகள் அப்படின்னு கேட்டால் சரியான வழிகள் இல்லை. இப்போ நம்ம என்னென்ன விதமான காரணங்கள்லாம் இருக்குது அப்படின்றத பற்றி பார்த்தோம். இப்போ நம்ம இதை எப்படி தடுக்கலாம் அப்படின்றத பற்றி பார்க்கணும். நம்ம இப்போ மேற் சொன்ன வழிகள் நிறைய விஷயங்களை உங்களுக்கு லிஸ்ட்டு பண்ணியிருக்கேன். ஸோ இன்னும் நிறைய விதமான விஷயங்கள் இருக்குது. இவைகள்லாம் ஒன்றோட ஒன்று தொடர்புடையதாக இருக்கும். மேற் சொன்ன விஷயங்களோட ஒன்றோட ஒன்று தொடர்புடையதாக இருக்கும். இது எப்படி நிறுத்தலாம், இந்த செல்ஃப் ஹார்ம் அப்படின்னு சொல்லக்கூடிய தன்னைத்தனே காயப்படுத்தி கொள்வதை எப்படி நிறுத்தலாம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நிச்சயமாக உங்களுக்கு மிக நெருக்கமான ஒரு ஃப்ரெண்டுக்கிட்டேயோ அல்லது உங்கள் ஃபேமிலிக்கிட்டேயோ நீங்கள் நிச்சயமாக பேசணும். ஒருவேளை உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்டேயோ ஃபேமிலிக்கிட்டேயோ பேச முடியல அப்படின்னாக்கா ஒரு ப்ரொஃபஷனல், ஒரு சைக்காலஜிஸ்ட்டை நீங்கள் மீட் பண்ணணும், அல்லது அவங்கள நீங்கள் ரீச் பண்ணி அவங்கக்கிட்ட நீங்கள் மனசை விட்டு பேசுகிறதுக்கு முயற்சி பண்ணணும். அவங்களால உங்களை ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ண முடியும், அது உங்களுடைய தொந்தரவுகள் என்னென்னு தெரிஞ்சுக்க முடியும், உங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியும். இது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் என்னன்னாக்கா, நீங்கள் இவைகளுக்கு என்ன காரணம், அந்த ட்ரிகர் எது வந்து என்ன இது மாதிரி தூண்டி விடுது, எந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடக்கும்போது, அந்த எந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை நடக்கும்போது எனக்கு இது மாதிரி ஆகுதுன்னு பார்க்கணும். ஒரு கவலையா, அல்லது ஒரு பிரிவா, ஒரு யாராவது ஒரு விரக்தியா, ஒரு தோல்வியா, ஒரு ஏமாற்றமா, அல்லது நம்ம பிடிச்ச நபர் நம்மகிட்ட பேசாத போது பிரிவு ஏற்படும் போதா, எதனால் இதே மாதிரி ஒரு பிரேக் ஏற்படும் போதா, ஒரு ஒரு பிரேக்கப் ஏற்படும் போது, ஸோ என்ன ஆகும்போது இது மாதிரி ஆகுது அப்படின்றத நம்ம பார்க்கணும். அவைகளை தடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். மூணாவது என்னன்னாக்கா ஃபைண்ட் ஆல்டர்னேட்டிவ்ஸ்னு சொல்லக்கூடியது. இதுக்கு மாற்று வழிகள் என்ன, பாசிட்டிவான மாற்று வழிகள் என்ன அப்படின்னு பார்க்கணும். நம்மளை நாமளே ரிலாக்ஸாக வச்சுக்கிறதுக்கு மியூசிக் கேட்குறது, டான்ஸ் பண்ணுறது, பாட்டு பாடுறது, நல்ல படங்கள், நல்ல திரைப்படங்கள் பார்க்குறது, நல்ல புத்தகங்கள் படிக்கிறது, உடற்பயிற்சி மேற்கொள்கிறது, மன உணர்வுகளை சரி பண்ணுற மாதிரியான தியான பயிற்சிகளோ அல்லது மூச்சு பயிற்சிகளோ மேற்கொள்கிறது, நமக்கு பிடிச்ச நல்ல விஷயங்கள் மேலே ஈடுபாடு காட்டுறது, நமக்கான ஒரு பேஷனை, ஒரு லட்சியத்தை உருவாக்கி அந்த லட்சியத்தை நோக்கி நம்ம பயணப்படுறது, நம்மளை நம்மளே மகிழ்ச்சியாக வச்சுக்கிறதுக்கான விஷயங்களில் ஈடுபடுறது, ஆரோக்கியமான விஷயங்களில், இவைகள்லாம் நம்ம பண்ணலாம். ஸோ இவைகள்லாம் நம்ம பண்ணும்போது என்ன ஏற்படும் அப்படின்னாக்கா, இவைகளை நம்ம மீட்டு வர்றதுக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு வழி இருக்கும். நீங்கள் ஒரு ப்ரொஃபஷனலை நாடும்போது, அதாவது ஒரு மென்டல் ஹெல்த் ப்ரொஃபஷன், அதாவது ஒரு மனநல ஆலோசகரையோ அல்லது மனநல சிகிச்சையாளரை, ஒரு சைக்காலஜிஸ்ட்டை, ஒரு தெரபிஸ்ட்டை நீங்கள் மீட் பண்ணும்போது, அவங்கள நீங்கள் காண்டாக்ட் பண்ணும்போது அவங்கக்கிட்ட நீங்கள் சரியானபடி உளவியல் பயிற்சிகளை, உளவியல் சிகிச்சைகளை நீங்கள் எடுத்துக்கும் போது அதுலேருந்து நீங்கள் வந்து மீண்டு வர முடியும். உங்கள் மனசை நீங்கள் சமநிலைப்படுத்த முடியும். உங்கள் உணர்வுகளை நீங்கள் சமநிலைப்படுத்த முடியும். அடுத்த முறை இது மாதிரி நீங்கள் ஏற்படாமல் பார்த்துக்க முடியும். உங்கள் லைஃப்பை நீங்கள் நல்லபடியாக வச்சுக்க முடியும் அப்படின்றத நான் தெரியப்படுத்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதில் நிறைய விஷயங்களை பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இதை பற்றி உங்கள் கருத்து என்னன்றது நீங்கள் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இது மாதிரியான விஷயங்களை நீங்கள் ஈடுபட்டிருக்கீங்களா அப்படின்றது நீங்கள் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. எந்த அளவுக்கு இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னு தெரியப்படுத்துங்க. இதே மாதிரியே ஒரு நபர் தன்னை பற்றி புரிதலை ஏற்படுத்திக்கணும் அப்படின்னாக்கா அவங்களுக்கு இந்த வீடியோ நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நான் ராஜ்குமார், உளவியல் சிகிச்சையாளர். Thank you for வாட்சிங். நன்றி.